இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் தேதி கரூருக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வர இருக்கிறார்கள். அவருடைய முக்கியமான வருகை மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத போக்கை கண்டித்தும், அரசியல் சட்டத்தை மதிக்காமல் மதசார்பின்மை என்பதை கூட உணராமல் மத்திய அரசாங்கம் மதவாதிகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுப்பதை கண்டித்தும் எழுச்சி தலைவர் அவர்கள் இங்கு கரூர் மக்களிடையே இந்த கருத்துக்களை பகிர இருக்கிறார்கள். ஆகவே கரூர் மக்கள் அனைவரும், கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அனைவரும், விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் உற்சாகமும் கொடுத்து வரவேற்க இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி தலைவர் அவர்கள் பைபாஸ் வெங்கக்கல்பட்டி பைபாஸில் கொடியேற்றுகிறார். அதன் பின்பு வெங்கக்கல்பட்டியில் கொடியேற்றுகிறார். பின்பு கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரையில் இருக்கக்கூடிய மண்மங்கலம் ரோடு, அந்த பைபாஸில் சமத்துவபுரம் என்ற இடத்தில் கல்வெட்டு திறந்து வைத்து கொடியேற்றியிருக்கிறார்கள். முக்கியமாக கரூர் மத்தியில் இருக்கக்கூடிய ரவுண்டானாவில் எழுச்சி தலைவர் அவர்கள் ஒரு சிறப்புரை ஆற்றியிருக்கிறார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காலை பதினொன்று முப்பது.